தோழமையே, தற்கொலை எதற்கும் தீர்வல்ல. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டு. எல்லாம் ஒரு நாள் மாறும். ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனித்தன்மையோடு தான் பிறக்கிறான். அந்த திறமையை கண்டுணர்ந்தவன் வெற்றிக்கனியை எட்டி பறிக்கிறான். தன் திறன் உணராதவன் தோல்வியில் துவண்டு விடுகிறான். தவறு செய்யாத மனிதனும் இல்லை, தோல்வியை கண்டிராத தலைவனும் இல்லை. எந்த உறவும் நிலையானது அல்ல. மனம் விட்டு தைரியமாக பேசு. இது உன் வாழ்க்கை. நீ மகிழ, சாதிக்க, அனுபவிக்க நிறைய காத்திருக்கிறது. கதவை திறந்து வெளியே வா. வானம் உன் வசப்படும். வாழ்க்கை வசந்தமாகும். தற்கொலை வேண்டாம். தற்கொலை ஒரு கோழைத்தனமான முடிவு. வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றி.